ஈசிஆர்ல பெண்களை கார்ல கடத்திருக்க அந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க? ஈசிஆர்ல பெண்களை கார்ல
விசாரணை செய்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் நடைபெறாத வண்ணம் தடுக்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அல்ல, அதிமுகவினர் தான் திமுக கூடிய பயன்படுத்தி தான் ஆர்எஸ் பாரதி.
உண்மை என்னவென்று உங்களுக்கும் தெரியும், செய்தியாளர்களுக்கும் தெரியும். நீங்கள் வெளிப்படுத்தினால் நன்றாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுக வந்து
1966ல 77 ஏற்பட்ட அரசியல் அதிர்வு வந்து மீண்டும் 2026 ஏற்படும் விஜய் சொல்லியிருக்காரு.
யாருங்க?
விஜய், நடிகர் விஜய் சொல்லியிருக்காரு, தவெக தலைவர்.
அருமை நண்பர் விஜய் அவர்கள் அரசியல் இயக்கம் தொடங்கி ஒரு ஆண்டு முடிந்திருக்கிறது. அவர் எந்த இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதென்றும் தெளிவாக புரியவில்லை. தெளிவாக அவர் தன்னுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை சொன்னால் அதற்கு பின்னால் எங்களுடைய கருத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம்.
இது பெரிய
2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி தான் அவருடைய இலக்குன்னு சொல்றாரு.
எதுங்க
2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது தான் அவருடைய இலக்கா நிர்ணயிச்சிருக்கிறாரு.
சொல்லியிருக்காரு
ஆமா சார், நேற்று சொல்லியிருக்காரு.
நேத்தா?
ஒரு
தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிறகு மக்களே தெரிவிப்பாங்க.
எல்லா அரசியல் கட்சியை தூக்குகின்ற ஆரம்பிக்கின்ற அனைத்து கட்சிகளும் நாங்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறோம், நாங்கள் தான் முதலமைச்சராக என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தீர்மானிக்க வேண்டியது தமிழக மக்களுடைய கடமை.
அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்ட கட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் அண்ணாவுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு உட்பட்டு தான் தற்போது வரை செயல்பாட்டில் இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்களா?
பரவாயில்ல.
அப்படி நடந்திருந்தால் தமிழக மக்கள் ஒரு மிகப்பெரிய தோல்வியை நமக்கு தந்திருக்க மாட்டார்கள் என்பது நான் என்னுடைய கருத்தாக பதிவு செய்கிறேன்.
அமித்ஷா வரும்போது அரசியல் ரீதியாக எதனா பேச்சு பேசியிருந்தீங்களா?
அரசியல் ரீதியாக நாங்கள் எதுவும் பேசவில்லை. திருமண வரவேற்புக்காக அவர் வந்திருந்தார்கள். அங்கு நாங்களும் சென்று கலந்து கொண்டிருக்கிறோம்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களுடைய பையன் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறார் 2 நாளைக்கு முன்னாடி.
கூட்டணி குறித்தோ
இன்றைய தேதி அவருடைய பிறந்த நாள்ல இருந்து ஒரு புதிய பயணத்தை தொடங்க இருக்கிறதா சொல்றாரு. என்ன பயணம் சார் அது?
அவர் அவர்கிட்ட கேட்கணும்.
உங்க பையன்.
கூட்டணி குறித்து அமித்ஷாவிடம் எதனா பேச திட்டம் இருக்கா? கூட்டணி குறித்து அமித்ஷாவிடம் பேசுறதுக்கு
இல்லை, ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் நாங்கள் அங்க வைத்துக் கொண்டிருக்கோம் என்பதனை நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலும் ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தில் நானே களம் இறங்கினேன். பதிவான வாக்குகள் 10.5 லட்சம் வாக்குகள். அதில் 33% வாக்குகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை உரிமைக்கின்ற குழுவாக நிறுத்தப்பட்டிருக்கின்ற நான் தான் வெற்றி என்பதையும், அதில் சுயேட்சை சின்னம், 22வது சின்னம், 2வது மிஷன் இவையெல்லாம் தேடி பிடித்துதான் மக்களும் நம்ம ஐயப்பன் சொன்னது மாதிரி 5-6 பன்னீர்செல்வங்களை அங்கு கொண்டு வந்து நிறுத்தினார்கள் என்னை தோற்கடிப்பதற்கு. இவையெல்லாம் மீறிதான் என்னை தோற்கடிப்பதற்கு நின்றவர்கள் தான் டெபாசிட் தொகை இழந்தார்கள் என்பதுதான் வரலாறு.
சார், லீக்கான விவகாரத்துல செய்தியாளரோட செல்போன்லாம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு கருத்து? அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் விவகாரத்துல எஃப்ஐஆர் லீக்கான விவகாரத்துல
இல்லை இல்லைங்க, அந்த சார் யார், அந்த சார் யார், அந்த சார் யாருன்னு எல்லோருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதனை தீவிர புலன் விசாரணை செய்து வெளிப்படுத்துகின்ற நிலையில் இருக்கின்ற ஆளுங்கட்சி தான் வெளிப்படுத்த வேண்டும்.
அதுல வந்து செய்தி வெளியிட்ட செய்தியாளருடைய செல்போன்லாம் வந்து பறிமுதல் பண்ணிருக்காங்க விசாரணை பேர்ல வந்து.
இல்லை, அது வன்முறை ஒரு தீர்வுக்கு வன்முறை அதிகார துஷ்பிரயோகங்கள் வழி இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டுல 7வது முறையா திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஒரு திட்டவட்டமா முதலமைச்சர் ஒரு மடல்ல இருக்கிறாரு.
வருகின்ற தேர்தலில் அந்த கனவு பலிக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.